இயற்கையின் அதிசயிக்கத்தக்க படைப்புகளுள் சிக்கலான மனித உடற்தொகுதிகளுள் சமிபாட்டு தொகுதியும் ஒன்றாகும். பல சிக்கலான செயன்முறைகள் மனித உடலில் செயற்படுத்தப்படுகின்றன. உதாரணமாக உணவு உண்ணல், கல்வி நடவடிக்கைகளில் தொடர்ச்சியாக ஈடுபடுதல், விளையாடுதல், பாடசாலை செல்லல் போன்ற செயற்பாடுகள் ஆகும். இச்செயற்பாடுகளுக்கு தேவையான ஆற்றல், சக்தி, பாதுகாப்பு போன்றவற்றிற்காக இசைவாக்கப்பட்ட உயிர் தொழிற்பாடுகள் மனித உடலினுள் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளன. மேலும் சில உயிர் தொழிற்பாடுகளான கழிவகற்றல் உடலின் வெளிச்சூழலுடன் இணைந்து செயற்படுத்தப்படும் படி வடிவமைக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் மனித செயற்பாடுகளை வழிநடத்துகின்றன. இதுபோலவே பல உடற்தொழிற்பாடுகளை பற்றி இப்பாடத்தில் நாம் கற்பதற்கு எதிர்பார்க்கின்றோம். இங்கு முதலாவதாக நாம் கற்பது உணவு சமிபாடு தொடர்பானதாகும். அதனுள் உணவு கால்வாயினுள் காணப்படும் சகல அங்கங்கள், அதன் தொழிற்பாடுகள் பற்றியும் ஆகும். அடுத்ததாக உணவு கால்வாயின் ஒவ்வொரு அங்கங்களிலும் இடம்பெறும் உணவு சமிபாட்டு பொறிமுறையை பற்றியதாகும். வாய்க்குழி, இரைப்பை மற்றும் சிறுகுடலில் இடம்பெறும் உணவு சமிபாட்டு பொறிமுறையை பற்றியும் பெருங்குடலில் இடம்பெறும் பொறிமுறை பற்றியும் ஆகும். அதுபோலவே சமிபாட்டின் இறுதி விளைபொருட்கள் அகத்துறிஞ்சப்படும் பொறிமுறையை பற்றியும் ஆகும். இறுதியாக உணவு கால்வாயுடன் தொடர்புள்ள நோய்களான இரைப்பை அழற்சி, மலச்சிக்கல், நெருப்பு காய்ச்சல், வயிற்றோட்டம் என்பன உருவாகும் விதம் பற்றியும் தடுக்கும் முறை பற்றியும் ஆராயப் போகின்றோம். உடலில் இடம்பெறும் வெவ்வேறு உயிர் செயற்பாடுகளுக்கு சக்தி அவசியமாகும். உடலின் சக்தி தேவை போல உடல் வளர்ச்சிக்கும் சுகாதாரத்திற்கும் போசணை பதார்த்தங்கள் அவசியமாகும். மனிதன் உட்பட அநேகமான விலங்குகள் உணவுக்காக பிற அங்கிகளில் தங்கி வாழ்கின்றன. இவை இறை கவ்விகளாக இருக்கின்றன. வெளியிலிருந்து உள்ளெடுக்கும் உணவில் உடலுக்கு தேவையான கார்போஹைட்ரேட்டு, புரதம், இலிப்பிட்டு, விட்டமின்கள் மற்றும் கனியுப்புக்கள் உள்ளடங்குகின்றன. இவற்றில் கனியுப்புக்கள், விட்டமின்கள் மற்றும் குளுக்கோசு, பிரக்டோசு மற்றும் கலக்ட்ரோசு போன்ற போசணை பதார்த்தங்கள் உடலினுள் நேரடியாக அகத்துறிஞ்சப்படுகின்றன. ஆனால் நீரில் கரையாத சேதனச் சேர்வைகளான கார்போஹைட்ரேட்டு, புரதம், இலிப்பிட்டு போன்றன உடலில் மூலம் அகத்துறிஞ்சப்படக்கூடிய எளிய மூலக்கூறுகளாக மாற்றப்படும். சிக்கலான சேதனச் சேர்வைகள் அகத்துறிஞ்சப்படக்கூடிய எளிய சேதன சேர்வைகளாக மாற்றப்படுதல் சமிபாடு எனப்படும். உணவு சமிபாட்டிற்கும் சமிபாடடைந்த உணவை அகத்துறிஞ்சுவதற்கும் சமிபாடடையாத மீதி கூறுகளை அகற்றுவதற்கும் ஏற்றாற்போல சமிபாட்டு தொகுதி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இச்செயற்பாடுகள் உணவு கால்வாயின் பல்வேறு அங்கங்களினாலும் அதனோடு தொடர்புள்ள சுரப்பிகளினாலும் மேற்கொள்ளப்படும். இச்சுரப்பிகள் உணவு கால்வாயின் வெவ்வேறு பாகங்களில் நொதியங்களையும் ஏனைய பதார்த்தங்களையும் சுரக்கின்றன.
வாய்க்குழியே உணவு கால்வாயின் முதற் பகுதியாகும். வாயானது தசைப்பற்றான மேல் கீழ் உதடுகளினால் சூழப்பட்டுள்ளது. இது வாய்க்குழியினுள் திறக்கின்றது. பற்கள் அமைந்துள்ள மேல் மற்றும் கீழ்த்தாடைகள் வாய்க்குழியை எல்லைப்படுத்துகின்றன. கீழ்த்தாடை மாத்திரம் அசையக்கூடியது. அதுபோன்றே உமிழ்நீர் சுரப்பிகள் உமிழ்நீரை சுரக்கின்றன. வாய்க்குழி உணவை சுவைப்பதற்கும் உமிழ்நீருடன் கலந்து விழுங்குவதற்கும் நாக்கு முன்னும் பின்னும் அசையக்கூடியவாறு வாய்க்குழியின் உள்ளிடத்தின் பிற்புறமாக பொருத்தப்பட்டுள்ளது. அடுத்ததாக தொண்டை உணவு பாதைக்கும் சுவாச பாதைக்கும் பொதுவான பகுதியாகும். களமும் வாதநாளியும் தொண்டையினுள் திறக்கின்றன. வாதநாளி துவாரத்திற்கு மேலாக குரல் வளையில் மூச்சுக்குழல் வாய்மூடி அமைந்துள்ளது. உணவினை விழுங்கும் போது மூச்சுக்குழல் வாய்மூடி மூடுவதன் மூலம் உணவு சுவாச பையினுள் செல்வதை தடுக்கின்றது. இதனால் தொண்டையினுள் உணவு அல்லது நீர் தடைப்படும் போது அதனை உடனடியாக அகற்ற வேண்டும். இல்லையெனின் சுவாச பாதையில் தடை ஏற்பட்டு மூச்சு திணறல் மூலம் மரணம் கூட ஏற்படும். உணவு கால்வாயின் அடுத்த பாகம் களமாகும். உணவு திரளையை தொண்டையிலிருந்து இரைப்பைக்கு கொண்டு செல்லும் களமானது சுருங்கி காணப்படும் தசையிலான ஒடுக்கமான குழாயாகும். சுற்றுச்சுருங்கல் அசைவின் மூலம் களத்தினூடாக உணவு கடத்தப்படும். களத்தின் சுவரில் ஏற்படும் சுருக்கம் விரிவு காரணமாக உருவாகும் சுற்றுச்சுருங்கல் அசைவின் மூலம் உணவு திரளை கீழ்நோக்கி அசைவதற்கு தேவையான உதைப்பு வழங்கப்படுகின்றது. இதன் மூலம் உணவு களத்தினூடாக இரைப்பையை அடையும். உணவு கால்வாயின் மிக முக்கிய அங்கமான இரைப்பை உணவை சேமித்து வைக்கக்கூடிய தசைப்பற்றான பை போன்ற அங்கமாகும். இரைப்பை தொடர்ச்சியாக சுருங்கும் தன்மை கொண்டது. இரைப்பை வெறுமையடைந்தாலும் தொடர்ச்சியாக சுருங்கி தளரும் தன்மை கொண்டது. இரைப்பை வெறுமையாக காணப்படும் காலம் அதிகரிக்கும் போது சுருங்கி தளரும் வேகம் தொடர்ச்சியாக அதிகரிக்கும். இதன் மூலம் பசி உணர்வு தோன்றும். பசி என்பது உணவு தேவைக்கான சமிஞ்சையாகும். இரைப்பையின் இறுதி முனையிலுள்ள குடல்வாய் இரைப்பை இறுக்கி தசை மூலம் உணவு முன் சிறுகுடலுக்கு கடத்தப்படுதல் கட்டுப்படுத்தப்படுகின்றது. உணவு கால்வாயின் மிக நீளமான குழாயுருவான பகுதி சிறுகுடலாகும். இது ஏழு மீட்டர் நீளம் உள்ளது. இது முன் சிறுகுடல், இடைச்சிறுகுடல், பின் சிறுகுடல் என மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முன் சிறுகுடல் சி வடிவானது. இருபத்தைந்து சென்டிமீட்டர் நீளம் உள்ளது. இச்சிறுகுடலில் சதைக்கானும் பித்தக்கானும் பொது இடத்தில் திறக்கின்றன.
சிறுகுடலின் நடுப்பகுதியான இடைச்சிறுகுடல் இரண்டு மீட்டர் நீளமும் இறுதிப் பகுதியான பிற்சிறுகுடல் மூன்று தசம் ஐந்து மீட்டர் நீளமும் கொண்டது. இங்கு காணப்படும் விசேடமான கட்டமைப்பு வால்வு ஒன்றின் மூலம் சிறுகுடலிலிருந்து பெருங்குடலுக்கும் பெருங்குடலிலிருந்து சிறுகுடலுக்கும் உணவு செல்லல் கட்டுப்படுத்தப்படுகின்றது. சிறுகுடலின் நடுப்பாகமான இடைச்சிறுகுடல் இரண்டு மீட்டர் நீளமும் இறுதிப்பாகமான பிற்சிறுகுடல் மூன்று தசம் ஐந்து மீட்டர் நீளமும் கொண்டிருக்கும். இங்கு காணப்படும் விசேடமான கட்டமைப்பு வால்வு ஒன்றின் மூலம் சிறுகுடலிலிருந்து பெருங்குடலுக்கும் பெருங்குடலிலிருந்து சிறுகுடலுக்கும் உணவு செல்லல் கட்டுப்படுத்தப்படுகின்றது. சமிபாட்டு தொகுதியில் சிறுகுடலுக்கு அடுத்த பகுதி ஒன்று தசம் ஐந்து மீட்டர் நீளமுள்ள பெருங்குடலாகும். இது குருட்டுக்குடலில் தொடங்கி குதத்தில் முடிவுறும். குருட்டுக்குடலின் கீழ்முனையில் சிறிய வெளிநீட்டம் ஒன்று காணப்படும். இது குடல் வளரி எனப்படும். இது தொற்றுக்குள்ளாகி வீக்கமடையும் போது குடல் வளரி அழற்சி என்ற நோய் நிலைமை ஏற்படும். பெருங்குடலின் இறுதியில் நேர்குடல் மற்றும் குதம் காணப்படும். நேர்குடலினூடாக குதத்தின் வழியே மலம் வெளியேற்றப்படும். உணவு கால்வாயுடன் தொடர்புள்ள சுரப்பிகள் ஈரல், பித்தப்பை, சதையி, வாய்க்குழியிலுள்ள உமிழ்நீர் சுரப்பிகள் ஆகும். ஈரலினால் சுரக்கப்படும் பித்தச்சாறு பித்தப்பையில் சேமிக்கப்படுவதோடு பித்த நிறப்பொருட்கள், பித்த உப்புக்கள், இருகார்பனேற்று அயன்கள் மற்றும் நீர் என்பன பித்தச்சாற்றின் கூறுகளாகும். சதையின் மூலம் சுரக்கப்படும் சதையச்சாற்றில் திருச்சின், அமிலேசு மற்றும் இலிப்பேசு போன்ற சமிபாட்டு நொதியங்கள் காணப்படும். வாய்க்குழியில் உணவானது பொறிமுறை மூலம், ரசாயன முறை மூலம் சமிபாட்டிற்கு உட்படும். இங்கு பற்கள் மூலம் உணவு சிறு துண்டுகளாக்கப்படுதல் பொறிமுறை சமிபாடு எனவும், வாய்க்குழியில் காணப்படும் தயலின் அல்லது உமிழ்நீர் அமைலேசு மூலம் உணவில் உள்ள மாப்பொருள் மோல்டோஸாக மாற்றப்படுதல் ரசாயன சமிபாடு எனவும் அழைக்கப்படும். பான் அல்லது சிறிதளவு சோற்றினை வாயில் வைத்து மென்று உண்பதன் மூலம் உணரப்படும் இனிப்புச் சுவைக்கு மாப்பொருள் மோல்டோஸாக மாற்றப்படுதலே காரணமாகும். வாய்க்குழியில் சமிபாடடைந்த உணவு திரளையானது சுற்றுச்சுருங்கல் அசைவின் மூலம் களத்தினூடாக இரைப்பைக்கு கடத்தப்படும். இரைப்பையை அடையும் உணவு திரளையானது பொறிமுறை மற்றும் ரசாயன சமிபாட்டிற்கு உள்ளாகும். இரைப்பை சுவரில் ஏற்படுத்தப்படும் சுருக்க அசைவின் மூலம் உணவு திரளை மேலும் சிறு துண்டுகளாக உடைக்கப்பட்டு நன்கு கலக்கப்பட்டு பாகு நிலைக்கு மாற்றப்படும். இது இரைப்பை பாகு எனப்படும். இந்த இரைப்பை பாகு இரைப்பை சுவரின் மூலம் சுரக்கப்படும் இரைப்பை சாற்றுடன் கலக்கப்பட்டு ரசாயன சமிபாட்டிற்கு உள்ளாகும்.
இரைப்பைச் சாற்றில் பிரதானமாக ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மற்றும் செயற்படாத பெப்சின் அல்லது பெப்சினோஜன் காணப்படும். ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மூலம் உயிர்பற்ற பெப்சினோஜன் உயிர்ப்புள்ள பெப்சினாக மாற்றப்படும். இந்த பெப்சின் மூலம் புரத சமிப்பாடு ஆரம்பமாகும். ஆனால் பெப்சின் மூலம் முற்றாக புரத சமிப்பாடு நடைபெறுவதில்லை. பெப்சின் மூலம் புரதம் பொலிபெப்டைட்டாக மாற்றப்படும். அதேவேளை குழந்தைகளின் இரைப்பையில் பாலை திரளையாக்கும் நொதியமான ரெனின் காணப்படும். இரைப்பையில் நீர், குளுக்கோசு மற்றும் சில மருந்து பொருட்கள் அகத்துறிஞ்சப்படும். ஆனால் ஏனையவை சமிபாடடைந்தாலும் அகத்துறிஞ்சப்படாது. எனவே இரைப்பை பாக்கில் பகுதியாக சமிபாடடைந்த புரதம், சமிபாடடைந்த மற்றும் சமிபாடடையாத கார்போஹைட்ரேட்டு, சமிபாடடையாத இலிப்பிட்டு, நீர், அயன்கள் மற்றும் விட்டமின்கள் காணப்படும். இதுபோன்று மூன்று மணி நேரம் இரைப்பையில் காணப்படும் இரைப்பை பாகு ஆனது அடுத்ததாக சிறுகுடலின் முதற் பகுதியான முற்றிருகுடலுக்கு கடத்தப்படும். இவ்வாறு சிறுகுடலுக்கு வரும் இரைப்பை பாகு ஆனது சதைச்சாறு, குடற்சாறு மற்றும் பித்தச்சாற்றுடன் கலக்கப்படும். பித்தச்சாற்றின் மூலம் உணவிலுள்ள இலிப்பிட்டு சிறு துணிக்கைகளாக மாற்றப்படும். இது இலிப்பிட்டு குழம்பாக்கம் எனப்படும். இலிப்பிட்டு குழம்பாக்கம் மூலம் சமிபாடடைய செய்யும் இலிப்பேசு நொதியம் இலிப்பிட்டின் மீது தொழிற்படும் மேற்பரப்பு அதிகரிக்கப்படுகின்றது. சமிப்பாட்டின் இறுதி விளைபொருட்களாக கார்போஹைட்ரேட்டு சமிப்பாட்டின் மூலம் பெறப்படும் ஒரு சர்க்கரைச்சுக்களும், புரத சமிப்பாட்டின் மூலம் பெறப்படும் அமினோ அமிலங்களும், இலிப்பீட்டு சமிப்பாட்டின் மூலம் பெறப்படும் கொழுப்பமிலங்களும் கிளிசரோல்களும் காணப்படும். சமிப்பாட்டின் இறுதி விளைபொருள் சிறுகுடலின் மூலம் அதிகளவில் அகத்துறிஞ்சப்படுவதற்காக சிறுகுடல் பல இசைவாக்கங்களை கொண்டு காணப்படுகின்றது. இப்பகுதி வினைத்திறனான சமிப்பாட்டியல்பை காட்டும். சிறுகுடல் ஏழு மீட்டர் நீளமுள்ள குழாயாகும். இதனால் இரைப்பைப்பாகு அதிக நேரம் சிறுகுடலில் தங்குவதால் சமிபாடடைந்த இறுதி விளைபொருட்கள் அகத்துறிஞ்சப்படுவதற்கான நேரம் அதிகரிக்கப்படுகின்றது. சிறுகுடலில் உட்சுவரில் அமைந்துள்ள பல வட்ட மடிப்புகளை கொண்ட சடைமுளைகள் அதிகம் காணப்படுவதால் சமிப்பாட்டின் இறுதி விளைபொருட்கள் அகத்துறிஞ்சலுக்கான நேரம் அதிகரிக்கப்படுகின்றன. சடைமுளைகள் மேலணிக்களங்களின் மூலம் சூழப்பட்டிருத்தலால் சமிபாடடைந்த இறுதி விளைபொருட்கள் அகத்துறிஞ்சப்படுதலை இலகுவாக்கப்படுகின்றது. அதேபோன்று சடைமுளைகளின் மேலணிக்களங்களில் காணப்படும் நுண் சடைமுளைகள் மூலம் அகத்துறிஞ்சப்படும் மேற்பரப்பு அதிகரிக்கப்படுகின்றது. சடைமுளைகளின் வினைத்திறனான அகத்துறிஞ்சலுக்காக குருதி மயிர்துளை குழாய்களும் பட்கலன்களும் காணப்படும். பட்கலன் என்பது நிணநீர் தொகுதியைச் சேர்ந்த ஒரு கட்டமைப்பாகும்.
இங்கு காணப்படுவது சிறுகுடலின் குறுக்கு வெட்டு முகமாகும். இங்கு காட்டப்படுவது சமிபாடடைந்த இறுதி விளைபொருட்கள் சடைமுளைகளின் ஊடாக கடத்தப்படும் செயன்முறையாகும். இங்கு சடைமுளைகளில் காணப்படும் குருதி மயிர்துளை குழாய்களுக்கு அமினோ அமிலம், விட்டமின்கள், கனியுப்புக்கள் மற்றும் குளுக்கோசு, கலக்டோசு மற்றும் பிரக்டோசு ஆகிய ஒரு சர்க்கரைற்றுக்கள் அகத்துறிஞ்சப்படும். அதேபோன்று பாட்கலனில் கொழுப்பமிலங்களும் கிளிசரோல்களும் அகத்துறிஞ்சப்பட்டு நிணநீர் தொகுதியிலிருந்து குருதி சுற்றோட்டத்திற்கு கடத்தப்படும். குருதியில் குளுக்கோசு மட்டம் அதிகரிக்கும் போது குளுக்கோசு ஆனது கிளைகோசனாக மாற்றப்பட்டு ஈரலில் சேமிக்கப்படும். வெவ்வேறு உடற் செயற்பாடுகளுக்காக குருதியிலுள்ள குளுக்கோசு ஒட்சியேற்றப்படும். இதனால் குருதியில் உள்ள குளுக்கோசு மட்டம் குறையும். இதுபோன்ற தருணங்களில் கிளைகோஜன் உடைக்கப்பட்டு குளுக்கோசு ஆக மாற்றப்பட்டு குருதியில் சேர்க்கப்படும். இந்த குளுக்கோசு பல உடற்செயற்பாடுகளுக்காக பயன்படுத்தப்படும். சமிபாடடையாத மீதிக்கூறுகள் பெருங்குடலிற்கு கடத்தப்படும். இதில் நீரும் சமிபாடடையாத செல்லுலோசும் அதிகளவில் காணப்படும். பெருங்குடலில் அதிகளவு நீர் அகத்துறிஞ்சப்படுதலால் இறுதி விளைபொருட்கள் அரை திண்ம நிலைக்கு மாற்றப்படும். இவை குதத்தில் மலமாக வெளியேற்றப்படும். மலத்தில் சமிபாடடையாத பதார்த்தங்கள், நுண்ணங்கிகள், உணவு கால்வாயின் சுவரில் இருந்து வெளியேற்றப்பட்ட சிதைவடைந்த மேலணி கலங்கள், சீதம் என்பன காணப்படும். அதேபோன்று பித்த நிறப்பொருட்கள் மலத்திற்கு நிறத்தை வழங்கும். குத வழியானது மலத்தினால் நிறையும் போது மலம் உடலிலிருந்து வெளியேற்றப்படும்.